Salar மக்கள் சீனாவில் வாழும் துருக்கிய இன சிறுபான்மையினர் ஆவர். பெரும்பாலும் ஓகுஸ் மொழியான சலார் மொழியை பேசும் இவர்கள் சீனாவின் கிங்காய், கான்சு, ஜிங்ஜியாங் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கின்றனர். கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி சலார் மக்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து முப்பதாயிரத்து அறுநூற்று ஏழாக இருந்தது. பெரும்பாலும் முஸ்லிம்களான சலார் மக்கள் விவசாயத்தை அண்டி வாழும் மக்களாவர். சலார் மக்கள் என்பது மேற்கு துருக்கிய ககனேட்டின் ஓகூஸ் துருக்கிய பழங்குடியினத்தை சேர்ந்த சாலூர் பழங்குடியினரின் வழித்தோன்றல்கள். தாங் வம்சத்தின் போது சாலூர் பழங்குடியினர் சீனாவின் எல்லைகளுக்குள் வசித்து வந்தனர். பின்னர் அவர்கள் கிங்காய் கான்சு பகுதியின் எல்லையில் மஞ்சள் ஆற்றின் இருபுறமும் வசித்து வந்தனர். அவர்களது வழித்தோன்றல்களான இன்றைய சலார் மக்கள் இன்னமும் அதே இடத்தில் வாழ்ந்து வருகின்றனர். சலார் மக்கள் தங்களுக்கென தனித்துவமான குலம் மற்றும் கோத்திரங்களை கொண்டிருக்கின்றனர். திருமணங்கள் சலார் இனத்தாரோடு மட்டுமே ஏற்பாடு செய்கிறார்கள். வியாபாரம் செய்வதை பெரிதும் விரும்பும் இவர்கள் பல்வேறு வர்த்தகங்கள் மற்றும் தொழில்களில் தங்களை ஈடுபடுத்தி வருகிறார்கள். மற்றையோர் விவசாயம் மற்றும் தோட்டக்கலை தொழில்களில் கவனம் செலுத்துகிறார்கள். ஒரு சில சலார் மக்கள் கால்நடை வளர்ப்பிலும் ஆர்வம் காட்டுகின்றனர். தச்சு தொழிலும் சில சலார் மக்களுக்கு மற்றொரு வருமான ஆதாரமாக உள்ளது. கலாச்சார ரீதியாக இவர்கள் சீனாவின் மற்றொரு இனக்குழுவான ஹுய் மக்களோடு ஒத்துப்போகிறார்கள். சலார் மக்கள் அணியும் வழக்கமான ஆடைகள் இதே பகுதியில் வசிக்கும் ஹுய் இன மக்களோடு மிகவும் ஒத்திருக்கிறது. ஆண்கள் பொதுவாக தாடியுடன் வெள்ளை சட்டை மற்றும் வெள்ளை அல்லது கருப்பு நிறத்தில் குல்லாய் அணிகிறார்கள். இளம்பெண்கள் பிரகாசமான நிறங்களில் சீன பாரம்பரிய உடையை உடுத்துகிறார்கள். திருமணமான பெண்கள் வெள்ளை அல்லது கருப்பு நிறங்களில் பாரம்பரிய முக்காடுகளை பயன்படுத்துகின்றனர்.